Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, மூலப்பத்திரம் இல்லாமல், அதாவது தாய் பத்திரம் இல்லாமல், இல்லைனா அந்த ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியுமா முடியாதா? உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பயன்படுத்தி அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை பின்பற்றி பத்திரப்பதிவுத்துறை ஒரு நோ ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. அதே நாளில் தமிழக அரசினுடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அது ச மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காரு சட்டமன்றத்தில். ஸோ இன்னைக்கு தேதியில் எந்த சட்டம் செல்லும், இதில் எது வந்து இப்போ ஆக்டிவாக இருக்குது, எதன் அடிப்படையில் நம்மளோட பத்திரப்பதிவு நடக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கான வீடியோவில் நம்ம அலசி ஆராய போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்க, வீடியோஸ் பார்த்ததில்லை அப்படின்னா நீங்கள் இதே டாப்பிக்கில் நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்யலாம் அப்படிங்கிற உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஏற்கனவே பத்திரப்பதிவு துறையில் வந்த ஒரு கடிதத்தினையும் நம்ம இணைத்து முழு ஆதாரத்தோட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோவை உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் உச்சநீதிமன்றமும் பத்திரப்பதிவுத்துறையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். உச்சநீதிமன்றம் தன்னோட ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹானரபிள் சுப்ரீம் கோர்ட்டில் civil appeal number three nine five four of two thousand twenty five dated seven four two thousand twenty five. இந்த இந்த ஆர்டர் காப்பியை நான் உங்களுக்கு அதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் தான் இந்த ஆர்டர் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நம்மளுடைய இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பத்திரப்பதிவுத்துறையினுடைய தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு சர்க்குலரை அனுப்பியிருக்காரு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு. அந்த சர்க்குலர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசானது ஐம்பத்தி ஐந்து ஏ என்ற ஒரு பிரிவை வந்து உருவாக்குனாங்க. அந்த பிரிவை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறது நம்மளுடைய registration act nineteen zero eight இருக்கு இல்லைங்களா, இதனுடைய ரூல்ஸை ஓவர் ரூல் பண்ணுது. அதாவது இதை தாண்டி போகுது, இதனோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வராத மாதிரி இருக்குது, இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ண மாதிரி தெரியலை. ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு ரூல் ஃபிஃப்டி ஃபைவ் ஏ அதை வந்து பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கிறோம் இப்போதைக்கு அப்படின்னு வந்து இப்போ அந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு நமக்கு ஃபாலோயிங் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது த எல்லா சார்பதிவாளர்களுக்கும் பின்னாடி வரக்கூடிய இந்த ரூல்ஸை வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காரு, என்ன அவர் வந்து கைடு பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் எல்லாரையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுடைய பத்திரப்பதிவு சட்டத்தில் செக்ஷன் முப்பத்தி நாலின் அடிப்படையில் அதுக்குள்ளே இருக்கிற twenty two A twenty two B அதனுடைய அடிப்படையில் அவங்க எந்த ஒரு சாதாரண தனிநபர் கொடுக்கக்கூடிய அனைத்து டாக்குமெண்ட்ஸையும் அந்த ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர், அந்த சார்பதிவாளரானவர் முழுவதுமாக அவருடைய ஃபுல் டவுட்டும் கிளியர் ஆகிற வரைக்கும் அவரால் அதை அலசி ஆராய முடியும். சப்போஸ் அந்த அலசி ஆராயும் போது அதனுடைய உண்மைத்தன்மை, ஒரு பத்திரம் நம்ம சப்மிட் பண்றோம்னா அதனோட உண்மைத்தன்மையை அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா அவரோட ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது பாருங்க, in their offices or any other offices, அவரோட அலுவலகத்திலேயோ இல்லை வேற ஏதாச்சும் அலுவலகத்தில் எங்க இந்த ரெக்கார்டு இருக்குமோ அதை வச்சு அவர் கிராஸ் வெரிஃபை பண்ணலாம். ஒருவேளை ஒரு சில கிராமங்கள் என்ன இருக்குன்னா, இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் வேற ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு மாற்றிருப்பாங்க. ஸோ அந்த டேட்டா இங்கே மெயின்டைன் ஆகாது இல்லைங்களா? அப்படி இருந்துச்சுன்னா அவங்க அந்த ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டையும் அங்கே வந்து நீங்கள் டியூவாக வந்து போயிட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஐ மீன் ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு இந்த ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க. அடுத்து என்ன சொ இதில் இதை தாண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் வருது, இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு அவங்க கொடுத்துருக்கிற ஒரு தனிநபர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆவணங்களில் ஏதாச்சும் ஒரு சந்தேகம் வருகிறது அப்படின்னா உங்களுக்கு அதற்கான சொல்யூஷனையும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் நைன்டீன் எயிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் செக்ஷன் எயிட்டி ஃபோர் டூவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. Every person shall be legally bound to furnish information to such registering officer when required by him to do so. ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அவர் வந்து அவருடைய வேலையை செய்யணும், ரெஜிஸ்டர் செய்யணும் அப்படின்னா அதற்கான அந்த தனிநபரும் அவருக்கு தேவையான அனைத்து இன்ஃபர்மேஷனையும் கொடுக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் அவர் கிளியரன்ஸுக்கு கேட்குறாரோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இவங்க வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ உங்களுக்கு என்ன கேள்வி வரும்னா, அவர் வந்து அந்த டாக்குமெண்ட் ஒரிஜினல் எடுத்துட்டு வான்னு சொல்லுவார், அது என்கிட்ட இல்லைன்னு சொல்லுவீங்க. அதுக்கு தான் நீங்கள் அடுத்த பேஜ் பண்ணணும். இது வரைக்கும் இவங்க சொல்லியிருக்கிறது நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்க சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வேணும்னா அவங்க கிராஸ் வெரிஃபை பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட மேலும் மேலும் ஆதாரம் கேட்கலாம். உங்களோட ஆதார் கார்டு, அந்த வந்து வாரிசு சர்டிஃபிகேட், இறப்பு இறப்பு சான்றிதழ், இதில் வந்து உண்மைத்தன்மை இருக்கா, அதை நிரூபிங்க, இது தப்பு கரெக்ட், இது எல்லாத்தையும் அவங்களால பேச முடியும். இதற்கு அடுத்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இதை ஃபுல்லாகவே ஒரு டைம் இங்கிலீஷ்லையும் படிச்சு காட்டுறேன். It is hereby reiterated that if registering officers are found to have passed an order of refusal on the grounds that, suppose அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் இந்த உங்களுடைய பதிவு ஆவணத்தை அவர் கேன்சல் பண்ணணும், பதிவு பண்ண முடியாது அப்படின்னு அவர் நினைக்கிறாருன்னா, அதுவும் எதன் அடிப்படையில்னா, the executant of a document has not produced original previous documents or non-traceable certificate for the loss or misplace of original previous documents at the time of registration or not submitted encumbrance certificate and other revenue details, then severe di- disciplinary actions will be taken. மக்களே ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. இதில் என்ன அழகாக சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் கையில் மற்ற எல்லா டாக்குமெண்ட்டும் கேட்டு அவர் வெரிஃபை பண்ணி வாங்கக்கூடிய முழு அதிகாரமும் அவர்கிட்ட இருக்கு. ஆனால் நீங்கள் அந்த ரெஜிஸ்டர் பண்ணுற ஆஃபீஸர், சார்பதிவாளர் உங்களுடைய ஆவணத்தை இந்த காரணத்தை சொல்லி கேன்சல் பண்ணார்னா அவருக்கு அவருடைய துறையில் அது துறையின் அடி துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவும் சிவியர் ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. உங்களுடைய தாய் பத்திரம் இல்லைன்னா மூலப்பத்திரம் எங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உங்ககிட்ட இல்லையா, அதை வச்சு நான் வந்து உங்களுக்கு கேன்சல் பண்ணுற பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லைன்னா போலீஸ் கிட்ட போயிட்டு அதை வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, தொலைஞ்சு போச்சு, இல்லைன்னா வேற எங்கேயோ வச்சுட்டு மறந்துட்டு மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இப்போ ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டுக்காக நம்ம நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கினோம்ல, அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றது. இல்லைன்னா உங்க நீங்கள் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், வில்லங்க சான்றிதழ் வந்து கொடுக்கல, வில்லங்க சான்றிதழ் கொடுங்க, அதை நீங்கள் கொடுக்காததால நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்றது. இல்லைன்னா ரெவென்யூ டீடைல்ஸ் லைக் உங்களோட பட்டா, சிட்டா, ஏ ரெஜிஸ்டர் ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம், அதாவது original document, non traceable certificate, வில்லங்க சான்றிதழ், வேற ஏதாச்சும் நம்மளுடைய வருவாய்த்துறை ஆவணங்கள், இதை ஏதாச்சும் ஒன்றத்தை காரணம் காட்டி கேன்சல் பண்ணால் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. காரணம் என்னன்னா ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டுடைய காப்பி அவரோட ஆஃபீஸ்லேயே இருக்கும், அவரால் அதை செக் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் ஒரிஜினல் மூலப்பத்திரம் வேணும், அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வேணும்னு அவர் சொல்றது தேவையில்லாத விஷயம்ட்டு இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வில்லங்க சான்றிதழ் உருவாக்கப்படுவதே சார்பதிவாளர் அலுவலகத்தில் தான். அங்கே அவங்க செய்கிற ஒரு ஆவணம் தான் அது வந்து வில்லங்க வில்லங்க சான்றிதழில் வரப்போகுது. ஸோ அதையும் அவங்களால செக் பண்ண முடியும். ரெவென்யூ டீட்டெயில்ஸ் தமிழ் நிலம் வெப்சைட்டில் எல்லாராலையும் ஓப்பனாக பார்க்க முடியும். ஸோ அவங்களால அங்கேருந்து அந்த டேட்டாவை எடுத்துக்க முடியும். இப்படி உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கிற டேட்டாவை நீங்கள் ஏன் பொதுமக்கள் கிட்ட கேட்டு அவங்கள துன்பப்படுத்துறீங்கன்றதுனால தான் இந்த ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதை பத்திரப்பதிவுத்துறை அலை தலைவரும் தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து இன் அதர் வேர்ட்ஸ், இந்த ரெஜிஸ்டரிங் ஆஃபீஸர் அந்த எந்த பொதுமக்கள் அவங்க கிட்ட வராங்களோ அவங்க கிட்ட கட்டாயப்படுத்தக்கூடாது. ஷெல் not insist, நீங்க ஒரிஜினல் பத்திரம் கொடுத்தே ஆகணும், நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் கொடுத்தே ஆகணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்து வாங்கிட்டு வந்து, இல்லைன்னா வில்லங்க சான்றிதழ் கொடுக்கணும், இல்லைன்னா மற்ற வருவாய்த்துறை ஆவணத்தை கொடுங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பதிவுக்கு வரக்கூடிய நபரை இவங்க கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்றத இங்க பாருங்க போல்ட் லெட்டர்ல தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த கன்சர்ன்டு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார்ஸ் ஆடிட், அதாவது ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் இருப்பாங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும். ஒருத்தர் பத்திர மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் அட்மின் பார்ப்பாங்க, இன்னொருத்தர் மாவட்ட பதிவாளர் தணிக்கை ஆடிட் பார்ப்பாங்க. இவங்க இந்த விஷயம் நாங்கள் இப்போ கொடுத்துருக்க இந்த ஆர்டரே எல்லா சார்பதிவாளரும் சரியா செய்யறாங்களா, எந்த ஒரு டைம் லேப்ஸும் இல்லாமல், என்ன சொல்றது, எந்த டிலேவும் இல்லாமல் அவங்க எல்லாத்தையும் தெளிவாக செய்யறாங்களான்னு நீங்கள் மேக் ஷூர் பண்ணணும். அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனே எங்களோட நாலேஜுக்கு கொண்டு வாங்க, அதை சரி பண்ணி மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த முக்கியமான விஷயம், என்னால் இந்த சர்க்குலரோட காப்பி உங்ககிட்ட கொடுக்க முடியாது. நமக்கே அந்த டிபார்ட்மெண்ட்ல தெரிஞ்ச ஒருத்தர் ஃபோட்டோ தான் அனுப்புனாரு. ஸோ ஃபோ பிடிஎஃபாக எனக்கு கிடைச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு இது நீங்கள் அடிக்கடி டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டே இருங்க. பிடிஎஃபாக கிடைச்சா கண்டிப்பாக நான் இதனுடைய பிடிஎஃபை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு சாரி, என்னால் இந்த ஃபோட்டோவை வச்சு தான் இந்த வீடியோவை ரெடி பண்ண முடிஞ்சது. இது உச்சநீதிமன்றம் மற்றும் பத்திரப்பதிவுத்துறையினுடைய நிலைப்பாடு. இதே தேதியில, இந்த சர்க்குலர் வெளியான அதே தேதியில தமிழக அரசினுடைய மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையினுடைய அமைச்சர் அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் செய்கிறார். அந்த மசோதாவை என்னன்னா, அது இன்னும் நடைமுறையில வரல. அந்த மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காரு. அதனுடைய நியூஸ் பேப்பர் கிளிப்ஸ் தான் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஐம்பத்தி ஐந்து ஏ முறையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வந்துச்சு. அது வந்து முரண் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து அதை வந்து நீக்கிட்டாங்க. ஸோ இது இப்படி இருந்தாலும் ஒரு பத்திர பத்திரம் பதிவு பதிவுக்காக சார் பதிவாளரிடம் தாக்கல் செய்யப்படும் போது அதற்கு முந்தைய பத்து நாட்களுக்குள் பெறப்பட்ட வில்லங்க சான்றிதழ், அந்த சொத்துக்கான மூலப்பத்திரமான அசல் ஆவணம் போன்றவற்றை தாக்கல் செய்ய வேண்டும். இது இது போன்று முந்தைய அசல் ஆவணம் இல்லாத நிலையில் அந்த பத்திரத்தை பதிவு செய்யக்கூடாது. அந்த சொத்து அடமானம் வைக்கப்பட்டிருந்தால் அடமானம் பெற்ற பெற்றவரிடம் இருந்து தடையில்லா சான்று பெற்று தாக்கல் செய்யப்பட வேண்டும் இப்படின்னு நம்மளுடைய மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வந்து அவர் வந்து அவர் வந்து இதை மசோதாவா கொண்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து மூதாதையர் சொத்தா இருந்துச்சுன்னா, ஒருவேளை மூதாதையர் சொத்துனா நம்மளோட பூர்வீக சொத்தா இருந்துச்சுன்னா அதற்கு மூலப்பத்திரம் இல்லாத நிலையில் வருவாய்த்துறையில் வழங்கப்பட்ட பட்டா சமர்ப்பிக்கப்பட்டால் மட்டுமே பத்திரப்பதிவானது மேற்கொள்ளப்படும். முந்தைய அசல் ஆவணம் தொலைந்திருந்தால் அது குறித்து உள்ளூர் நாளிதழில் வெளி விளம்பரம், அந்த நம்மளோட பழைய ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு இல்லைங்களா? மூலப்பத்திரம் காணாமல் போயிருச்சுன்னா நம்ம வந்து போயிட்டு ஒரு சிசி கா சர்டிஃபைடு காப்பி உண்மை நகல் வந்து அவங்க கிட்ட ஒன்று வாங்கணும், சாரி சான்றளிக்கப்பட்ட நகல் ஒன்று வாங்கணும், போலீஸ் கிட்ட போயிட்டு நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கணும், அகைன் நம்ம வந்து லோக்கல் நியூஸ் பேப்பரில் வந்து ஆடு கொடுத்துருக்கணும், இந்த வில்லங்க சான்று வச்சிருக்கணும், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்தா அப்புறம் பத்திரப்பதிவு பண்ணுவாங்கன்ட்டு இந்த ப்ரொசீஜரை நாங்கள் மறு மறுபடியும் கொண்டு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்காக பத்திரப்பதிவு த பதிவு சட்டத்தில் முப்பத்தி நாலு சி என்ற புதிய பிரிவை வந்து சேர்க்கிறோம் அப்படின்ட்டு மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறையினுடைய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கார். ஆனால் இப்போது நீங்க என்ன தெளிவாக புரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு தேதியில எது செல்லுபடி ஆகும் எது ஆகாது. உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, பத்திரப்பதிவுத்துறை அதை அதை பின்பற்றி ஒரு சுற்றறிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ எனவே முத மூலப்பத்திரம் இல்லாமலே பத்திரப்பதிவு செய்ய முடியும் அப்படின்ட்டு ஏற்கனவே இந்த நம்மளுடைய உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதுதான் இப்போதைக்கு இன்றைய தேதியில் நம்ம இப்போ வீடியோ அப்லோட் பண்றோம் இல்லைங்களா, இன்னைக்கு தேதி வரைக்கும் இதுதான் இருக்கு. இதுக்கு மேலும் நமக்கு ஏதாச்சும் தெளிவாக தெரியணும் அப்படின்னா அது வந்து இன் ஃபியூச்சர் டேஸ்ல கவர்மெண்ட் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ இல்லை என்ன விதமான சட்டங்கள் உருவாக்கப்படுறது அதை பொறுத்து தான் அமையும். இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரையுடைய லிங்கை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனோட ஒரு முறை நீங்கள் முழுசாக படித்து அந்த கேஸோட சாராம்சத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அதை முழுவதுமாக படிக்கிறது மூலமாக உங்களுக்கு இன்னும் தெளிவான விளக்கமானது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மக்களே, உங்களால் இன்னைக்கு தேதியில் மூலப்பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியும். அது ஆனால் இந்த இந்த ஆவணங்கள் இல்லாமல் வேறு ஏதாச்சும் அவங்க கேட்டாங்கன்னா அதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அது நம்மளுடைய கடமை.
ஸோ நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்களோ எல்லாத்துக்குமே நம்ம பதில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ போடணும்னாலும் அதை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள், அதுக்கான வீடியோவை நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணி போடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் யாராச்சும் ஒருத்தருக்கு உங்கள் உங்கள் வாட்ஸ்அப் குழுலையோ நீங்கள் பகிர்வதன் மூலமாக அவங்களுக்கு இந்த சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகம். வீணாக நீங்கள் அலையிறதை விட்டுட்டு இந்த மாதிரி அரசாங்கத்தினுடைய லெட்டரெல்லாம் கையில் வச்சுட்டு நீங்கள் போய் ஒருத்தர்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவங்களால உங்களுக்கு முடியாதுன்னு சொல்ல சொல்லவே முடியாது. ஸோ இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.